கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பரிவு. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். திரண்டிருந்த மக்களை இயேசு கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். வாழ்க்கையில் சோர்வு ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். செய்து முடிக்க நினைத்த காரியம் முடியாத போது, நம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறா நிலையில், நாம் எதிர்பார்த்த உதவி கிடைக்காத போது, நம் வாழ்வில் பிரச்சனைகள் எழும்போது நமக்கு சோர்வு வரலாம். இயேசு ஊர் ஊராக சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தி அறிவித்து புதுமைகள் பல புரிந்த சமயத்தில் அங்கு திரளான மக்கள் கூடியிருந்தார்கள். அவர்கள் ஆயனில்லா ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டு அம்மக்கள் சோர்ந்து போய் காணப்பட்டார்கள். சோர்ந்து போன மக்களை கண்டபோது இயேசு அவர்கள் மேல் பரிவு கொண்டார். இயேசு மக்கள் மீது கொண்ட பரிவிற்கு காரணம், மக்கள் அன்றாட வாழ்வில் அனுபவிக்கக்கூடிய வலிகளை பார்த்து, குருடர்களை பார்த்து, தீய ஆவியினால் அலைக்கழிக்கப்பட்டிருக்கிறவர்களை பார்த்து அவர் மிகவும் வருந்தினார். அவர்களது வலியை போக்கும் மருந்தாக அவர் விளங்கினார். ஒருவரின் இறப்பினால், அவருடைய இழப்பினால் மற்றவர்கள் அடைகிற சொல்லொண்ணா துன்பங்கள் இயேசுவுக்கு துயரத்தை தந்தன. எனவே அவர்கள் மீது பரிவிரக்கம் கொள்கிறார். இயேசு நமது வலிகளையும் துன்பங்களையும் உணராதவர் அல்ல. செய்யாத குற்றத்திற்காக தண்டிக்கப்படும் போது ஒரு மனிதன் அடைகின்ற துன்பங்களை அவர் அறிந்திருக்கிறார். எனவேதான் நம் குற்றங்களுக்காக அவர் காயப்பட்டார், நம் தீச்செயலுக்காக நொறுக்கப்பட்டார், நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். நம்மீது கொண்ட அளவிட முடியாத அன்பு நிமித்தம் கல்வாரியில் அனைத்தையும் இழந்து நின்ற இயேசுவை போல நாமும் நம்மை வெறுப்பவரை நேசிக்கவும், காயப்படுத்துபவரை மன்னிக்கவும், தீமைக்கு பதில் நன்மை செய்பவராகவும், அனைத்து உயிர்கள் மீதும் பரிவிரக்கம் கொள்பவராகவும் மாறுவோம். அன்பின் இயேசுவே, திரளான மக்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு இறையாட்சியை பறைசாற்றி நல் ஆயனாயிருந்து வழிநடத்தியது போல நாங்களும் துன்பப்படும் அயலார் மீது பரிவிரக்கம் கொள்ளும் நல் மனத்தையும், தேவையில் உழல்வோருக்கு உதவி செய்யும் நல்லுணர்வையும் அருள்வீராக. ஆமேன். பரிவிரக்கத்தின் நாயகனே, உம்மை போல பரிவுள்ளத்தை எங்களுக்கு தாரும்.